நமது கட்சியின் பொதுச் செயலாளரும் சட்டமன்ற காட்டுமன்னார் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற குழு உறுதி தலைவரும் அண்ணன் அவர்களை மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கின்றோம். அண்ணன் பொதுச் செயலாளர் அவர்கள் மேடைக்கு வரவழைக்கின்றோம்.
தயவுசெய்து மேடையில் வந்து யார் ஏறாதீங்கப்பா.
என்னெல்லாம் எடுத்திருக்கியாப்பா?
பெரியசாமி வேட்டிங்க.
ஹலோ, இந்த பஸ் ஸ்டாண்ட்ல தான் எங்க இருக்கு, எந்த இடத்துல?
நீங்க எல்லாத்தையும் போன கேட்டுருக்கோம். தயவு செய்து நீங்களே நிகழ்ச்சி ஏற்பாடு பண்றீங்க, இது பண்ணாதீங்க. கீழே யாரும் ஏற விடாதீங்க. பெரியசாமி யாரும் விடாத. கடலூர் மேற்கு மாவட்டத்தில் வருகை தந்து அக்கா பானுமதியுடைய நினைவு கொடிக்கம்பத்தை ஏற்றி வைத்துவிட்டு இங்கே இந்த திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிற எழுச்சி தலைவர்களை கடலூர் மேற்கு மாவட்ட சார்பாக வருக வருக வரவேற்று ஒரே ஒரு செய்தி, அந்த காலத்தில காப்பு நகைலாம் வந்து ரொம்ப அதிக விலை. அக்கா இல்ல, ரெண்டு பேருக்கு மட்டும்தானா? அக்காவுடைய பெயரில் ஒரு அறக்கட்டளை உருவாக்கி அந்த அறக்கட்டளை மூலமாக நிதியை வழங்க வேண்டும் என்று சொல்லி எழுச்சி தலைவர்களுக்கு சால்வை அணிவித்து அக்கா பானுமதி பெயரில் இலவச கல்வி அறக்கட்டளை தொடங்கி அதுக்கு முதல் கட்டமாக 1 லட்சம் ரூபாய் நான் நிதி தருகிறேன் மேற்கு மாவட்டத்தின் சார்பாக.
ஏன்னா படிப்பு தான் முக்கியம் அக்காவுடைய சிந்தனை. அந்த காலத்துல வந்து எப்படி போனாலும் பரவாயில்ல போயிடலாம். ஆனா தலைவரை படிக்க வச்சதால இன்னைக்கு நமக்கான தலைவரா இந்தியாவே இன்றைக்கு மோடியை விரல விட்டு ஆற்றக்கூடிய ஒரு தலைவரா உருவாக்கினால் அதுக்கு படிப்பு தான். அதற்காக தலைவர் பேசினார் அக்கா பானுமதி. அவர் பெயர் ஒரு அறக்கட்டளை உருவாக்கி ஏழை எளிய மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று மேற்கு மாவட்ட சபை கேட்டுக்கொண்டு இப்போது மகளிரணி மாவட்ட செயலர் தமிழ்மொழி அவர்கள் பேசினவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார். பொதுச் செயலாளர் செந்தில் அவர்களுக்கு மேற்கு மாவட்டத்தின் சார்பாக சால்வை அணிவிக்கிறேன். டோக்கன் வாங்க, ஒரு நாலு டோக்கன் மேல வாங்க. ஒரு நாலு டோக்கன் இப்படி மேல வாங்க. டோக்கன் டோக்கன் கொடுத்தா மேல வர சொல்லு. இப்படி மேல வாங்கம்மா. அம்மா, யார் வராங்க? ஒரு நாலு பேர் மட்டும் வாங்கம்மா. ஒரு நாலு பேர் மட்டும் வாங்க. அண்ணா நிறைய தலைவர் சால்வை அணிவிக்கிறார்.